ஒரு கருவிலே உருவாகின்ற ஒரு குழந்தை அது ஆணா அல்லது பெண்ணா என்பதை தீர்மானிப்பதில் மிக முக்கியமான பங்கு வகிப்பவர் தாயா அல்லது தந்தையா என்பதனை இந்த வீடியோவிலே நாம் பார்க்கவிருக்கின்றோம்.
ஐயா, பிறக்க போறது ஆனா பொண்ணான்னு நம்ம கையில என்னங்க இருக்குது? ஏதோ எக்ஸ்ன்றாங்க, ஒய்ன்றாங்க, குரோமோசம்ன்றாங்க.
நாம் பார்த்திருப்போம், அவருடைய குடும்பத்திலே தொடர்ந்து ஆண் குழந்தைகள் பிறந்து கொண்டிருக்கும் அல்லது சிலருடைய குடும்பத்திலே தொடர்ந்து பெண் குழந்தைகள் பிறந்து கொண்டிருக்கும். மனிதனுடைய கலங்களிலே 23 சோடி நிறமூர்த்தங்கள் காணப்படுகின்றது. இந்த நிறமூர்த்தங்களிலே தான் நம்முடைய ஜீன், இந்த டிஎன்ஏ அமைந்து காணப்படுகின்றது. இந்த ஜீன்கள் என்ன செய்யும்னு சொன்னால் நம்முடைய உடல் கட்டமைப்புகள், அதே போன்று நம்முடைய உடல் தொழிற்பாடுகளை அது வடிவமைக்கும். ஒருவருடைய உடல் பாகங்கள் எவ்வாறு உருவாக வேண்டும் என்பதை வடிவமைக்கும். அதே போன்று நம்முடைய உடலில் நடக்கிற தொழிற்பாடுகள் எவ்வாறு நடக்க வேண்டும் என்பதையும் இந்த ஜீன்கள் தான் கட்டுப்படுத்தும். இந்த ஜீன்கள் இந்த குரோமோசோம்லேயே காணப்படும். இந்த 23 சோடிகளிலே 22 சோடி நிறமூர்த்தங்கள் ஓட்டோசோம்ஸ் என குறிப்பிடப்படும். இந்த ஓட்டோசோம்கள் நம்முடைய உடலியல் கட்டுப்பாடு, அதே போன்று தொழிற்பாடுகளை கட்டுப்படுத்தும். அதில் காணப்படுகின்ற ஒரு சோடி Chromosome sex Chromosome என குறிப்பிடுவார்கள். இந்த Chromosome தான் நம்முடைய பாலினத்தை தீர்மானிக்கக்கூடியதாக இருக்கும். நம்முடைய பாலின உறுப்புகள் எவ்வாறு வர வேண்டும், அதே போன்று நம்முடைய பாலின தொழிற்பாடுகள் எவ்வாறு அமைய வேண்டும் என்பதை தீர்மானிப்பது இந்த ஒரு சோடி Chromosomes. அதனை sex Chromosomes என குறிப்பிடுவார்கள். இந்த செக்ஸ் குரோமோசோமில் இரண்டு வகையான Chromosome காணப்படும். ஒன்று எக்ஸ் என குறிப்பிடப்படும், இன்னொன்று ஒய் என குறிப்பிடப்படும். இந்த எக்ஸ் என்ற Chromosome பெண்ணுடைய இயல்பு கட்டமைப்புகளை கொண்டதாக இருக்கும். அதே போல் இந்த ஒய் குரோமோசோமானது ஆணுடைய உடலியல் தொழிற்பாடு அதே போன்ற கட்டமைப்புகளுக்கு பொறுப்பானதாக இருக்கும். எனவே தான் ஒருவருடைய உடலிலே இந்த இரண்டு எக்ஸ் குரோமோசோம்கள் காணப்படுமாக இருந்தால், அதாவது X chromosome X chromosome ஒரு சோடியாக காணப்படுமாக இருந்தால் அவருடைய உடம்பிலே பெண்ணுடைய இயல்புகள் வெளிக்காட்டப்படும். அதே போன்றுதான் ஒருவருடைய உடலிலே எக்ஸ் குரோமோசோமும் ஒய் குரோமோசோமும் காணப்படுமாக இருந்தால் அவருடைய உடலானது ஆணுடைய உடல் இயல்புகளை வெளிக்காட்டும். நமக்கு தெரியும், கருக்கட்டப்படுகின்ற போது, அதாவது பெண்களுடைய கருப்பையிலே இந்த கருக்கட்டல் இடம்பெறுகின்ற போது பெண்ணுடைய முட்டையும் ஆணுடைய விந்தாணுவும் சேர்ந்துதான் இந்த கருக்கட்டல் உருவாகி ஒரு குழந்தையை உருவாக்கும். இவ்வாறு வருகின்ற இந்த முட்டையாக இருக்கலாம் அல்லது விந்தாணுவாக இருக்கலாம், நம்முடைய கலம் பிரிவடைகின்ற போது அந்த குரோமோசோம்கள் பிரிக்கப்படும். உதாரணமாக பெண்ணிலே காணப்படுகிற அந்த எக்ஸ் எக்ஸ் Chromosome ஒரு முட்டை கருவில் எக்ஸ் ஆகவும் இன்னொரு முட்டை கருவிலே இன்னொரு எக்ஸ் ஆகவும் அது பிரிக்கப்படும். அதேபோல் ஆண்களிலே எக்ஸ் ஒய் என்ற Chromosome காணப்படும். ஒரு விந்தாணுவில் எக்ஸ் என்ற Chromosome செல்லும், அதே போன்று இன்னொரு விந்தாணுவிலே ஒய் என்ற Chromosome செல்லும். எனவே நான் இவ்வாறு பிரிந்து சென்ற இந்த குரோமோசோம்கள் கருக்கட்டலின் போது சேர்க்கை அடையும். அவ்வாறு சேருகின்ற போது ஒன்றில் எக்ஸும் எக்ஸும் சேரலாம், அதாவது தாயிலிருந்து எப்போதுமே எக்ஸ் Chromosome தான் வரும். ஆனால் தந்தையிலிருந்து எக்ஸ் வரலாம் அல்லது ஒய் என்ற Chromosome வரலாம். ஏன் சொன்னால் ஆணில் எப்போதுமே இரண்டு Chromosome எக்ஸும் ஒய்யும் காணப்படும், பெண்ணிலே இரண்டுமே எக்ஸ் ஆகத்தான் காணப்படும். எனவே எப்போதும் பெண்ணிலிருந்து எக்ஸ் என்ற ஒரு Chromosome வரும், ஆணிலிருந்து வருகின்ற போது X chromosome வரலாம் அல்லது Y chromosome வரலாம். இவ்வாறு இந்த பெண்ணுடைய முட்டையும் ஆணுடைய விந்தணுவும் கருக்கட்டலில் ஈடுபடுகின்ற போது என்ன நடக்கும் சொன்னால், ஒன்று எக்ஸ் எக்ஸும் சேர்ந்த ஒரு கரு உருவாகலாம் அல்லது எக்ஸும் வையும் சேர்ந்த ஒரு கரு உருவாகலாம். இவ்வாறு எக்ஸும் எக்ஸும் சேர்ந்த கரு உருவானால் அங்கே அந்த கருவிலே வந்து பெண் குழந்தை உருவாகும். அதே போன்று எக்ஸும் வையும் சேர்ந்த ஒரு கரு உருவானால் அந்த கருவானது ஆண் குழந்தையாக விருத்தி அடையும். எனவேதான் இந்த எக்ஸ் குரோமோசோமோடு அந்த ஆணிலே வருகின்ற எந்த chromosome சேர்கின்றதோ அதற்கேற்றாற்போல் அந்த கருவினுடைய பாலினம் வந்து தீர்மானிக்கப்படும். எனவேதான் இங்கே எக்ஸ் எப்போதுமே ஒன்றாக இருக்கும், அங்கே எக்ஸ் அல்லது Y வந்து சேரலாம். எனவேதான் இந்த கருவிலே உருவாகும் இந்த பாலினத்தினை தீர்மானிக்கக்கூடிய சக்தி இந்த விந்தணுவே காணப்படுகின்றது. எனவேதான் ஒரு கருவிலே உருவாகின்ற ஒரு குழந்தை அது ஆணா பெண்ணா என்பதை தீர்மானிப்பதற்கு அந்த குழந்தையுடைய தந்தை தான் ஒரு முக்கியமான காரணமாக இங்கே இருக்கின்றது.